திக் திக் நேரம் திகில் நடுசாமம். டிக் டாக் டிக் டாக் காலம் திக்கி திக்கி பேசும் திக் திக் நேரம்.
விரைவில் வருகிறது பிரபல police officer Sakthivel, IPS, DIG, retired. Retired DIG KR Sakthivel எழுதும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் நிறைந்த வாழ்க்கை தொடர் நம் பத்திரிகையில் விரைவில் ஆரம்பமாகிறது. அவர் சந்தித்த அபூர்வமான கேஸ்கள், நடந்த பயங்கர சம்பவங்கள் மற்றும் இதுவரை வெளிவராத பல உண்மைகள் தொடர்ந்து வெளிவரும். ஓய்வு பெற்ற பிறகு உங்கள் உயிருக்கு ஆபத்தான இந்த முயற்சி தேவையா என்று அவரிடம் கேட்டபோது, ஒரு போலீஸ் அதிகாரி மனசளவில் என்றும் ரிட்டையர் ஆவதில்லை. சில கடமைகள் பதவியில் இருந்தபோது எனது கரங்களை கட்டி போட்டிருக்கலாம். அந்த விலங்குகள் தகர்த்தெறியப்பட்ட பிறகு நான் என் கடமையை செய்துதான் தீர வேண்டும் என்றார் அவர்.
அப்பா விடுங்கப்பா, நான் தான்ப்பா.
அப்படி வா வழிக்கு. கீதா, என் மகளே, நீ என்கிட்ட வந்து என் முதுல துப்பாக்கி வச்சையே அப்பவே கண்டுபிடிச்சிட்ட நீதான்.
எப்படிப்பா கண்டுபிடிச்சீங்க?
அம்மாடி, நீ பிறந்த உடனே உன்னை கொண்டாந்து என் கையில் கொடுத்தாங்க. அப்படியே உச்சி மோந்து அந்த வாசனை அனுபவிச்சேன். அது இன்னும் என் சுவாசத்தில் அப்படியே இருக்குமா? நான் போலீஸ் நாயுமா, என் பொண்ணு வாசனை எனக்கு தெரியாதா?
அப்பா
அப்புறம் கீதா, தீவிரவாதிங்கெல்லாம் மல்லிகைப்பூ வச்சுட்டு வரக்கூடாது, அந்த வாசனையே காட்டி கொடுத்துடுமே.
ஐயோ போங்கப்பா. அப்பா, நீங்க சிரிச்சு பார்த்திருக்கேன், கோபப்பட்டு பார்த்திருக்கேன், ஆச்சரியப்பட்டு கூட பார்த்திருக்கேன்.
ஆச்சரியப்பட்டா எப்பமா?
ஆ அப்பா, நான் பெரிய பொண்ணான உடனே பாவாடை தாவணி போட்டுட்டு வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேனே, அப்போ என்னை தூக்கி ஆச்சரியமா பார்த்தீங்களே, அதை எப்படிப்பா நான் மறக்க முடியும்? அப்பா, இன்னொரு விஷயம், நீங்க அசடு வழிய வெக்கப்பட்டும் பார்த்திருக்கேன். சொல்லிடுவேன்.
நாட்டுகள் என்ன பார்த்த, எப்ப பார்த்த?
நான் சின்ன குழந்தையா இருந்தப்போ
சின்ன குழந்தையா இருந்தப்போ
திடீர்னு உங்க பெட்ரூம்குள்ள வந்தேனே,
எங்க பெட்ரூம்குள்ள வந்து
அப்ப நீங்களும் அம்மாவும் பெட்ரூம்ல
ஐயோ
நான் பார்த்தேனே, ஞாபகம் இருக்கா?
வேண்டாமா, வேண்டாம், ஞாபகப்படுத்தாத, அவளை பத்தி ஞாபகப்படுத்தாத.
என்ன விஜய், தலைகாணிக்கெல்லாம் உர போடுறியா? Very good very good. அப்படியே கொஞ்சம் மல்லிகை பூ இருந்தா தூய் விடு, பெட்டு கம கம கமன்னு மணக்கும்.
என்ன ஐயா இன்னைக்கு ஏதோ மூட்ல வர மாதிரி இருக்கு.
இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. நாளைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா, இன்னைக்கு சனிக்கிழமைனா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றீங்க.
விஜய், நாளைக்கு நான் ஃப்ரீ, எனக்கு லீவு நாள். லீவு நாள்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஜாலி நாள்னு அர்த்தம். நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சில விஷயங்களுக்கு நேரங்காலம் பார்க்க கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம்ல. எப்படி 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 இந்த தடவை பண்ணு ப்ளீஸ் டா. விஜய், you look லவ்லிடா.
அப்பா, இன்னைக்கு என்ன தலை இப்படி வலிக்குது?
தெரியுமே தெரியுமே, நல்ல சமயத்துல பெண்களுக்கு இந்த மாதிரி தலைவலி வந்துருமே. Don't worry, தலைவலிக்கெல்லாம் ஐயா கிட்ட வகை வகையான மருந்து இருக்கு, நான் தரேன். வாடா டார்லிங்.
மருந்து வேண்டாம், மாயமும் வேண்டாம், பேசாம போய் பாடுங்க.
நல்லா ஏமாந்தியா Vijay? Romance at midnight படத்துக்கு நைட் ஷோவுக்கு 2 டிக்கெட் வாங்கினேன். பாவம் உனக்கு தலைவலிங்கிறேன், 2 டிக்கெட் வேஸ்ட் ஆகுது, போது விடு.
என்ன நிஜமாவா? நைட் ஷோக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? எங்க குழந்தை வேற தூங்கிட்டா, போலாங்க. இதுக்காக உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பிரசன்ட் கொடுக்க போறேன்.
என்ன என்ன போலீஸ்னா சீசன் மாதிரி மோப்பம் முடிக்கிற?
இருங்க இருங்க, ஏதோ வாசனை வருது.
அது யாண்டி சோப் போட்டு குடிச்சிட்டு வந்தேன்ல, அதான் அந்த வாசனை.
வாயில வாசனை வருது சொல்றேன்.
ஞாபகயா வாயில பேஸ்ட் போடுற மாதிரி சோப்பு போட்டேன்.
வாயில யாராவது சோப்பு போடுவாங்களா?
போட மாட்டாங்க.
தப்பு பண்ணிருக்கீங்க.
அது வந்து
திரு திருன்னு முழிக்காதீங்க, ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, எனக்கு தெரியும். இதானே பாத்ரூம்ல இதானே பண்ணிட்டு வந்தீங்க?
ஒன்னே ஒண்ணு, அது லேசா ஒரே இழுப்பு இழுத்துட்டு போட்டு வந்துட்டேன்.
யாருக்கு பயந்து இப்படி திருட்டுத்தனம் பண்றீங்க?
உனக்கு பயந்துதான்
சும்மா இருங்க. டாக்டர் எவ்வளவு தரம் சொல்லிருக்காங்க, சிகரெட் பிடிக்காத சிகரெட் பிடிக்காதேன்னு. எனக்கு சத்தியம் வேற பண்ணி கொடுத்தீங்கல்ல, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
இந்த ஒரே ஒரு தடவை தான்
இப்படிதான் சொல்லிட்டீங்க. இந்த வாட்டி உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. செஞ்ச தப்புக்கு நல்ல தண்டனை அனுபவிங்க. ஐயோ எனக்கு தலை வலிக்குது.
அம்மா, தண்டிக்க வேண்டியதாம்மா. அந்த சனிக்கிழமை ராத்திரி கட்டின புருஷனை இப்படி தண்டிக்க கூடாதும்மா. இனிமே நான் தம்ம அடிக்கவே மாட்டேம்மா. ஒண்ணு செய்யறேன், இனிமே நான் தம்ம அடிக்கவே மாட்டேன்னு தோப்புக்கன்னு போட்டுறேம்மா. எழுதிக்கோ. 1 2 3 4 7 8 10.
அப்பா 9.
அப்பா 9. ஆனா ஒரு விஷயம்பா, இது எல்லாத்தையும் பார்த்தேன்னா நீங்க பயந்து மட்டும் நான் பார்த்ததே இல்ல. ஏன்பா நீங்க பயப்படவே மாட்டீங்களா?
பயம் இல்லாம யாருமா இருக்க முடியும்? ஆனா சரித்திரத்துல ஒரே ஒருத்த மட்டும் பயம்னு என்னன்னு தெரியாம வாழ்ந்தான். அவன் தான் நெப்போலியனை போல தோக்கடிச்ச ஆங்கில தளபதி நெல்சன். அவங்கிட்ட போய் ஏன்பா பயம்னா உனக்கு என்னன்னு தெரியாதான்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொன்னா, சில பேரு முகரும் சக்தி இல்லாம பிறக்கிறாங்க, சில பேர் உணரும் சக்தி இல்லாம பிறக்கிறாங்க, நான் பயம்னா என்னன்னு தெரியாம பிறந்தேன்னு சொன்னான். அப்பேற்பட்டவன் தன்னுடைய நாட்டுக்காக ஒரு போர்ல கண்ணை இழந்தான், இன்னொரு போர்ல தன் உயிரையே கொடுத்தான். அம்மாடி கீதா, போர்க்களத்துல சரமாரியா எதிரில குண்டுகள் பறந்துட்டு இருக்கும் போது பய உணர்ச்சியை அடிமைப்படுத்தி நெஞ்சு நிமித்தி எவன் போராடானோ அவன் தான் சுத்த வீரன். அப்படித்தாம்மா நானு வாழணும்னு ஆசைப்பட்டேன். அப்ப ஏற்பட்டான்னா முதல்ல உங்க அம்மாவை கண்டு பயந்தேன், இப்போ உன்னை கண்டு பயப்படுறேன்.
ரொம்ப தான். போங்கப்பா, நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அதை வெற்றிகரமா செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஆபத்தான கஷ்டமான போலீஸ் வேலையை ஏன்பா தேர்ந்தெடுத்தீங்க?
அம்மா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ என்னவா போறேன்னு கேட்பாங்க. சில பேர் நான் டாக்டர் ஆவேன்னு சொல்லுவான், சில பேர் நான் இன்ஜினியர் ஆவேன்னு சொல்லுவான், சில பேர் நான் பிளேன் ஓட்ட பைலட் ஆக போறேன்னு சொல்லுவான். நான் போலீஸ் ஆவேன்னு சொன்னேன்.
எங்க வீட்டுக்கு எதிரில் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். நல்ல 6 அடி உயரத்தில் ஆஜானு பாகவா கண்ணங்கரேன்னு பெரிய மேசையோடு இருந்தார். வெள்ளைக்காரங்களாம் அவரை பார்த்து பிளாக் ராக்னு சொல்லுவாங்கண்ணா. எப்பேற்பட்ட ரவுடியா இருந்தாலும் சரி அவரை பார்த்தோன்னு கிடு கிடு கிடுன்னு நடுங்கிடுவானுங்க. நான் சாப்பிடாம பிடிவாதம் பிடிக்கிறப்பெல்லாம் எங்க அம்மா அவரை காட்டி, இதை பாரு ஒழுங்கா சாப்பிட்ரு, இல்லை அவர்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னு பயமுத்துவாங்கண்ணா. ஆனால் அவர் கண்டு நான் பயப்பட்டதே இல்லை. ஏன்னா எனக்கு இன்ஸ்பிரேஷனே அவர் தான். அவர் மாதிரியே நான் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸரானேன். ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இந்த கால் சதி பண்ணிடுச்சு. இப்போ வாலண்டரியா நானே ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆக்சிடென்ட் மட்டும் ஆகாம இருந்திருந்தா அந்த ராஸ்கல்ல.
எப்படிப்பா, எப்படி அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது? நான் எப்போ கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
வேண்டாமா, சமயம் வரும்போது நானே உனக்கு சொல்றேன்.
சாரிப்பா, பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி உங்க மனசை வேதனைப்படுத்திட்டேன்.
பரவாயில்லம்மா, வா, உனக்காக கசட்டா ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிடலாம்.
மாடி இங்க பாரு, கவனே, நீ நம்பினா நம்பு, இல்லை விட்டா விடு. 2000 தொழிலாளங்க இருக்கிறானுங்க. எல்லார் கையிலையும் சோடா பாட்டிலு, சைக்கிள் செயின், வெட்டரி வாள், அப்புறம் தீப்பந்த வச்சுக்கிறானுங்க. என்னத்துக்கு? அவங்க ஒர்க் பண்ற ஃபேக்டரியை கொளுத்துறதுக்கு. என்ன ஃபேக்டரியில ஒர்க் பண்றானுங்க? வெடிகுண்டு ஃபேக்டரி கொளுத்தினானுங்க. நாங்க இருக்கிற அத்தனை பேர் அம்பல். நாங்க எத்தனை பேர் இருக்கிறோன்னு நினைக்கிறேன்? 20 பேர் இருக்கிறோம். எல்லாரும் கையில துப்பாக்கி வச்சு ரெடி ஆகுறோம். அவனுங்க போலீஸை போட்டு பின்றானுங்க, கல்லால் அடிக்கிறானுங்க. இப்படி வருது கல், இப்படி வருது கல், இப்படி வருது கல், இப்படி வருது கல், all the four sides stone coming. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ ஐயா என்ட்ரி வராரு. எப்படி ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்க போறாருன்னு அப்படி ரெடியா துப்பாக்கியை வச்சுன்னு அப்படி நிற்கிறோம். நீ நம்பினா நம்பு, விட்டா விடு. ஐயா வந்து அப்படி நின்னாரு. நெஞ்ச நிமித்தின்னு அப்படி ஒரு லுக்கு விட்டாரு. நீ நம்பினா நம்பு, விட்டா விடு. என்ன பண்ணார் தெரியுமா? இடுப்புல இருந்த துப்பாக்கி எடுத்து இப்படி கடாசினார். தலையில இருக்கிற ஹெல்மெட்டை தூக்கி இந்த பக்கம் கடாசினாரு. கையில இருக்கிற தடி அது என்ன பண்ணாரு? அதையும் கீழே போட்டாரு. அவருக்கும் அவனுக்கும் 50 அடி தான் கேப்பு. என்ன பண்ண போறாருன்னு பார்த்துட்டே இருக்கிறோம். திக்கு திக்கு திக்குன்னு நெஞ்ச நிமித்தினாரு. ஒரு நட அப்படி விட்டாரு, ஒரு நட. அந்த நட இருக்குதே, நீ நம்பினா நம்பு, விட்டா கூட. இப்போ கூட நினைச்சா அப்படியே இங்க பாரு, புல்ல எரியுது பாரு. ஐயோ, போய் நிக்கிறாரு. அப்படியே நிராயுத பாணியா நிக்கிறாரு. அப்படி சில்வர் டோன்ல குரல் விடுறாரு. தவார், கையில எந்த ஆயுதமும் இல்லாம வந்திருக்கிற, என்னோட பேச்சுவார்த்தை நடத்த நீங்க தயாரான்றாரு. எங்களுக்கெல்லாம் இங்க பக் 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 அவனுங்க பார்த்தானுங்க, ஒரு 5 பேர் கையில தடியை தூக்கினானுங்க. ஐயா தலை மேல தடி. இங்க நாங்க அப்படியே அம்பேல், ஆஹா எப்படி ஐயாவை போட போறானுங்க, சுட்டுலாம் ஐயாவை காப்பாத்தலாம் நினைக்கிறோம். நீ நம்பினா நம்பு, விட்டா விடு. தடியா அவனுங்க எங்க போட்டானுங்க? ஐயா தலையில போட்டானுங்க. ஐயா காலில் போட்டு, நீதாயா பெரிய மனுஷன், போலீஸ் தான் நீதாயா போலீஸ், நீ எது சொன்னாலும் சரி, பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஒத்து போடுறோம் அப்படின்னு ஐயாவுக்கு மறுவாதியாக ஒரு சேரை போட்டு குந்த வச்சு அந்த கௌரவத்தை கொடுத்தாங்க. அன்னைக்கு தான் ஐயாவுக்கு நான் பயங்கர ஃபேன் ஆயிட்டேன்.
என்ன மேன் ஓவர் ஐஸ் வைக்கிறேன், என்ன விஷயம்? Out with it.
நீங்க நம்பினா நம்புங்க, விட்டா விடுங்க. இன்னைக்கு பேப்பர்ல உங்களை பத்தி நியூஸ் வந்துக்குது.
ஏற்கனவே அப்பாவுக்கு பயங்கர ஸ்ட்ரிக்டான ஆளுன்னு பேரு, இதுல வேற லைஃப் ஹிஸ்டரி எழுதினாருன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஓஹோன்னு பேர் வாங்கிடுவாரு.
நீ மட்டும் என்னமா, நானாவது ஐபிஎஸ் படித்து போலீஸ்காரனாகி பல சிரமங்கள் பட்டு பேர் வாங்கினேன். ஆனால் நீ டிவி ஸ்டேஷனில் ஏசி ரூமில் உட்காந்து நியூஸ் படிச்சே எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டேன். சின்னையா, நான் டியூட்டியில் இருந்தப்போ பல குற்றவாளிகளை பிடிச்சி கொடுத்துருக்கேன். அவங்கள சில பேர் சட்டத்தின் உதவியோட நிரபராதிங்கிற பேரில் வெளியே வந்துட்டாங்க. அவங்களோட உண்மை கதையெல்லாம் மக்களுக்கு சொன்னாதான் என் மனசு ஆறும். அதோட என் குடும்ப வழக்கு அணைஞ்ச கதையும் அதில் சொல்ல போறேன்.